புதுவை குரல் செய்திகள். புதுச்சேரி மக்களுக்கு அரசியல் பற்றி விழிப்புணர்வு புரிதல் இல்லை. கேரம் போர்டு சின்னத்தில் போட்டியிடும் இளம் சுயேட்சை வேட்பாளர் சதீஷ்குமார் வேதனை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை சதீஷ்குமார் பொது சேவையில் அதிகம் ஈடுபாடு கொண்டு மக்களுக்கு பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு அவர்களின் முன்னேற்றத்திற்காக குரல் கொடுத்து வருகிறார். புதுச்சேரியில் 1000 அரசியல் தலைவர்கள் இருந்தாலும் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு யாரும் பாடுபட முன்வருவதில்லை என்றும், மேலும் அரசியல் தலைவர்கள் தொலைநோக்கு பார்வையுடன் புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு செல்வதில்லை என்றும் இது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று அவர் கூறினார். மேலும் எதிர்கால நலன் கருதி புதிய தலைவர் தேர்வு செய்ய மக்கள் பாடுபட வேண்டும் என்றும், தொலைநோக்கு சிந்தனையுடன் கூடிய புதிய நல்ல தலைவரை பொதுமக்கள் தேர்வு செய்ய முன்வர வேண்டும் என்றும், அதற்காக அரசியல் பற்றி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பது பெரும் வேதனை தருவதாக அவர் கூறினார். மேலும் அவர், நான் 5000 நபர்களை சந்தித்து வாக்கு கேட்டுள்ளேன். அதில் பெரும்பாலானோருக்கு இது சட்டமன்ற தேர்தலா பாராளுமன்ற தேர்தலா என்று கூட விவரம் தெரியவில்லை என்றும், இளைஞர்கள் ஆன்லைனில் ஓட்டு போடலாமா என்று கேட்கும் நிலை உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும் என்று அவர் கூறினார். சுயேட்சையாக போட்டியிடுகிறேன் என்று கூறி வாக்கு கேட்டால் எந்த கட்சி என்று கேட்கிறார். இந்த நிலை மாற வேண்டும். யாருக்காக ஓட்டு போடுகிறோம், எதற்காக ஓட்டு போடுகிறோம் என்ற விழிப்புணர்வே இல்லாமல் நான் இந்த தலைமுறைகளுக்கு சாதி பாகுபாடு பார்க்காமல் சமூக நீதிக்காக நல்ல முயற்சி எடுத்து இந்த தலைமுறைகளை முன்னேறுவதற்கு வழி காண்பேன் என்று துடிப்பான இளைஞரான சதீஷ்குமார் கேரம் போர்டு சின்னத்தில் வாக்கு சேகரித்து வருகிறார்.
புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சதீஷ்குமார் பேசுகிறேன். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் எம்பி எலெக்ஷனில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டாக, அதாவது சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நான் லாஸ்ட் 5 நாளில் 5000த்துக்கும் மேற்பட்ட மக்களை சந்தித்தேன். புதுச்சேரியில சந்தித்தேன். அதில் 4500 பேருக்கு எம்பி எலெக்ஷன், அதாவது மக்களவை தேர்தல்னா என்னன்னு தெரியல. சில பேர் வந்து இண்டிபெண்டன்ட்னா தனி கட்சியான்னு கேட்குறாங்க. பல மக்கள் நீங்கள் எந்த தொகுதின்னு கேட்குறாங்க. அதாவது எம்பி எலெக்ஷன் புதுச்சேரியில் இருக்கிறது ஒரே ஒரு எம்பி சீட்டு தான். அதுவே நிறைய மக்களுக்கு புரிதல் இல்லை. மக்கள் வந்து அடிப்படையாக கல்வி சரியில்லை, மருத்துவம் சரியில்லை, எந்த ஒரு அடிப்படை விஷயமே சரியில்லைன்னு சொல்றாங்க. தவிர தேர்தல் பற்றியான அடிப்படையே மக்களுக்கு வந்து முதல்ல ஒரு விழிப்புணர்வு இல்லை. முதல்ல மாற வேண்டியது மக்கள் தான். நான் சந்திச்ச 5000 பேர்ல 4000 சில்லறை பேருக்கு எம்பி எலெக்ஷனால என்னன்னு தெரியல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையா இருக்கு எனக்கு. ஏன்னா மக்கள் வந்து நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம், எதுக்காக ஓட்டு போடுறோம், அது எல்லாம் தெரிஞ்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வோடு மக்கள் வந்து ஓட்டு போட்டா புதுச்சேரியில மிகப்பெரிய மாற்றம். அது மாதிரி இளைஞர்கள் ஆன்லைன்ல ஓட்டு போடலாமா கேக்குறாங்க. சில பேர் வந்து அவங்களுக்கும் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்னா என்னன்னு தெரியல. இது போன்று பல விஷயங்கள் புதுச்சேரியில வந்து நான் இது ஒரு நல்ல ஒரு அனுபவம் தேர்தலில் போட்டியிட்டது. புதுச்சேரியில மதுபான கடைகள் பற்றி நான் ஒரு என்னோட நோட்டீஸ்ல ஒரு பாயிண்ட் நான் ஆட் பண்ணியிருந்தேன். அதாவது பள்ளிகள் திறக்கும் முன் திறக்கப்படும், மதுபான கடைகள் மூடப்படும்னு ஒரு பாயிண்ட் நான் கொடுத்திருந்தேன். அது ஏன்னா இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களே வந்து குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போற நிலைமை வந்து போச்சு. 8வது படிக்கிற பசங்களோ பிரைவேட் ஸ்கூல்லயே இன்னைக்கு குடிச்சிட்டு பசங்க ஸ்கூலுக்கு போற நிலைமை இருக்கு. அதனால அவங்க அதாவது நம்ம ஒரு அரசியல் ஒரு காரணம் ஒன்று இருக்கணும். எங்க தலைமுறையே 30% பேர் வந்து வேலை வாய்ப்பு இல்லாம வெளி மாநிலம் போயிட்டாங்க. 30% பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க. 30% பேர் வேலை வாய்ப்பே இல்லை. ஏதோ 10% பேர் இங்க இருக்கிற ஏதோ சுய தொழிலோ ஹோட்டல்லையோ ஜொமேட்டோ ஸ்விக்கியில வேலை செய்யறாங்க. ஒரு 1000ல ஒரு 4-5 பேருக்கு இந்த காவல்துறை வேலையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா 25,000 பேர் ரெஜிஸ்டர் பண்ணி அதுல ஒரு 200 பேர் போலீஸ் எடுத்தாங்க. அது ஒரு நல்ல விஷயம். ஆனா 100ல மீதி இருக்கிற 90% பேர் இளைஞர்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரமே புதுச்சேரியில இல்லை. அப்போ புதுச்சேரியில 1000க்கும் மேற்பட்ட அரசியல் பிரமுகர் இருக்காங்க. இவங்க யாருமே இளைஞர்களோட நலன் கருதி முன் வர மாட்டாங்க. இளைஞர்கள் நம்ம ஒரு வழிகாட்டுவோம். ஏன்னா மக்களவை தேர்தலில் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கு காரணமே மக்களோட மனநிலையை புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு 20% பேர் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதுச்சேரியில மாற்றம் வேணும், படிச்சவங்க பதவிக்கு வரணும். ஆனா மக்கள் வந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கணும்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, என்னதான் நீ பண்ணாலும் லாஸ்ட் நாள் கொடுக்குற 500 ரூபா 1000 ரூபா 1000 ரூபா அதை வாங்கி ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மனநிலையில நிறைய பேர் சொல்றாங்க. லாஸ்டா காசுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்படி இல்லவே இல்லை. புதுச்சேரியில 20% பேரு புரிஞ்சு ஒரு நல்லவருக்கு ஓட்டு போடலாம். அதாவது இங்க வந்து 2 தட்டுல வீணா போன சோறு இருக்குன்னு வச்சுங்க, மூணாவதா ஒருத்தர் நல்ல சாப்பாடு வைப்பாரு அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்தை நான் நிரப்புவோன்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து ஒரு புரிதல் வேணும். இது என்ன எலெக்ஷனு, இந்த தேர்தல் எதுக்காக நடக்குது, எம்பி எலெக்ஷன்னா என்ன, சட்டமன்ற தேர்தல்னா என்ன, இந்த புரிதல் மக்களுக்கு ஏற்பட்டுருச்சுன்னா கண்டிப்பா புதுச்சேரியில ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்.
என்ஜிஓஸ், சமூக அமைப்பினர் எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க ஒரு இளைஞர்களுக்கு. அது மாதிரி யாருக்கா எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். ஏன்னா ஒரு புது முகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தா புதுச்சேரி 5 வருஷத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரலாம். புதுச்சேரியில 5 வருஷம் போதும் எல்லாத்தையும் மாத்துறதுக்கு. இது ஒரு சின்ன ஒரு தொடக்கம்.